எனக்கு
இல்லை பென்ட்ரைவ் கொடுங்கடா, எனக்கு எனக்கு வேண்டுடா, கொடுக்குறா.
Welcome friends, நான் எப்படி நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் ஏன் கேட்டுட்டு இருக்க?
அது யார் தான் அந்த பென் டிரைவரு?
இங்கே வந்து நம்ம வந்துட்டு முந்திரி காட்டுக்குள்ளே பயணம் போக போகிறோம்.
யார் தான் அந்த பென் டிரைவரு?
அட்வென்ச்சர் ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
உன் போட்டு உன் போன்
அப்ப அவன்றது இல்ல.
நம்ம கூட யார் யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அசாரு, ராஃபிக்கு,
என்கிட்ட ஒன்று இருந்துச்சு, சதீரை கொடுத்த முப்பது ரெண்டு ஜிபி.
ஹாய் காய்ஸ்,
அது நேத்து ஒரு ட்ரெக்கிங்
ரிசாத்து,
எத்தனை?
போனா அடுத்த ரெண்டு ஜிபி.
புதுசாக ஜாயின் பண்ணார் ஜாவுதீன். இப்போ வந்து நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
வாங்க நண்பர்களே.
எவ்வளோ தூரம் போக போகிறோம்னு தெரியல, நல்லா போக போகிறோம்.
மர்ஜி இப்படியே போடுறா மர்ஜி. ஏன் மர்ஜி
சார் முறிச்சு விட்டோம்.
இவர்தான் மர்ஜிக்கு. மூஞ்ச காட்டுப்பா, ஏன் மூடிட்டு போறீங்க?
அவன் செலவு
இப்ப நம்ம எங்க போறோம்?
இப்போ நம்ம வந்துட்டு எங்கே போகிறோம்னா முந்திரி காட்டுக்கு போகிறோம். ம நேற்றுலேருந்து மழை, செம்ம மழை, காற்று. நேற்றே ஒரு ட்ரெக்கிங் போனோம். நேற்று வந்துட்டு ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. பட் அந்த இடத்துல வெறும் காலியான கிரவுண்டு மட்டும்தான் இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அவ்வளோதான். அது குட்டுன்னு சொல்லுவாங்க அது பேர். இப்போ பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போகிறோம். எந்த இடத்துக்கு போகிறோம்லாம் தெரியல. பாதை எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோ தூரத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கி எந்த ஜாவதின் வந்துட்டு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு நம்ம டீமில். இதுதான் ஜாவதின்.
ஹாய் சொல்றா.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே நேற்று ஏதோ வண்டி போயிருக்கு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வண்டி எதுவும் போயிருக்கு, சைக்கிள்லாம் போயிருக்கு.
அவ்வளவுதான் காய்ஸ்.
இந்த இடத்துல எதுக்காக
பாத்தீங்கன்னா இப்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளவு உலன் மட்டும் பாருங்க.
ஸ்டார்டிங் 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 ஸ்டேஜ் ஆயிடுச்சு, வழுக்குது.
அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியல. இதுக்கப்புறம் காய்ஸ்
பாருங்க கைஸ், கல்ல இறங்கிட்டு கைஸ் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க பாய்ஸ்லாம்.
கேமராமேன் கேமரா
எடுத்துதான்
ஆன்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நேற்று ஈவினிங் போனோம். நேற்று மதியானம் ஒரு மூணு மணி போல் திருப்பி இந்த இடத்துல போனோம். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா இது எங்களோட காலேஜ் தான் எல்லாமே. இதில் ஒரு ரெண்டு அடி இருக்கா, அந்த ரெண்டு அடி தான் ரிசாத்தோட காலேஜ். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நேற்று ரொம்ப ஒலையாக இருந்துச்சு, வலிக்கிட்டு வலிக்கிட்டு போச்சு. அதனால வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் காஞ்சிருக்கு, வெயில் அடிச்சா என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு தான் புயல் வந்துட்டு கரையாக கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை.
இப்போ கேமராமேன் ரோட்டை மட்டும் கொஞ்சம் எடுக்காதீங்க, எங்களையும் எடுங்க கொஞ்சம். அதே எப்ப நீங்க பாத்தீங்க?
அது வந்துட்டு நான் பா ஒரு வாட்டி மான் வந்துட்டு ஜேஜே நகரில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சு. அப்போ தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், சரி நம்ம ஊர் காட்டில் இது மாதிரி வனவிலங்குகள்லாம் ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்னு பார்த்து அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அப்ப நம்ம காட்டுல இருக்கு.
அந்த காத்தே அடிக்கிறாங்க.
ஏய் உண்மையா இருக்குடா,
இங்கம்மா இங்க மயிலை தவிர வேற எதுவும்
ஏய்
நீ
கிடையாது.
ஏய் மான் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சுடா.
பாத்திருக்கியா? நரி நரிலாம் இருக்கு, நரி இருக்கு, காட்டு பன்னி இருக்கு, மானும் இருக்கு.
நரியெல்லாம் கிடக்குது,
காட்டு பண்ணி எந்த சந்தேகம் தான், மத்தெல்லாம் இருக்கு.
மா மான் இருக்கு, மான் இருக்கு.
காட்டு பண்ணி எந்த சந்தேகம் தான்.
மான் நான் நான் ஆக்சிடென்ட் ஆகி மான் நான் பார்த்துருக்கேன், புள்ளி மான் பார்த்துருக்கேன்.
என்ன ஆஃபிக்கு மாட்டிக்கிச்சா செருப்பு?
இங்க பாருங்க, கேட்டுவாங்க. நம்ம நண்பர்கள் போயிட்டு இருக்கிறாங்க.
வாங்க நண்பர்களே.
காய்ஸ் நேற்று பா நீ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போனதுக்கான இதே இல்லை. ஆனால் சேறு மட்டும் இருக்கு, தண்ணி இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை.
தடமே இல்லாத மாதிரி சேர மட்டும் இருக்கு கைஸ்.
நேற்றுலாம் அந்த இடத்துல போகும்போது செப்பல் அழுக்காச்சு. அப்போல்லாம் வந்துட்டு செப்பலை வந்துட்டு கழுவிட்டு கழுவிட்டு போனோம். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை.
தண்ணி ஓடுனது தண்ணி ஓடுனதுக்காக கொஞ்சம் தடம் மட்டும் இருக்கு கைஸ். இந்த படிப்படியா படிப்படியா தெரியுது பாருங்க கைஸ்.
ஆனால் தண்ணியை சுத்தமாக காணும் காய்ஸ்.
எல்லாம் ஓடி போய் பொன்னேர்ல கலந்துருச்சு போல கைஸ்.
பொன்னேரிலாம் போயிருக்காது, இங்கேயே ஏதாவது எங்கேயாவது போயிட்டு குட்டையில் ஏதாவது விழுந்துருக்கும்.
புயல் அடிக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டில் உள்ள செய்தியாளர் நம்மளுக்கு வந்து தகவல் அளிப்பார். சொல்லுங்கள் மிஸ்டர்.
பார்த்தீங்கன்னா புயல் அடிக்குது. அந்த அந்த மரத்தை பார்த்தே எல்லாம் பார்த்துருப்பீங்க. நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா காற்றடிக்குது.
கோபி கோபி மீண்டும் தொடர்புக்கு வந்து விட்டோம். கோபி, இப்போ காத்து எப்படி வீசுது கோபி?
காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ்.
போக போக என்ன நடக்க போகுதுன்னு ஒரு எல்லா எல்லாத்தையும் நம்ம கேமராமேன் காட்டுவார். வாங்க போகலாம். இப்போ நம்ம மினி கொடைக்கா கொடைக்கானலில் இருக்கோம். அப்படியே கேமராமேன் இப்போ பின்னாடி சைடு காட்டுவார், அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இது மழை பெஞ்சதுக்கான தடயங்கள் இருக்குது, தண்ணி இருக்குது. இன்னைக்கு நான் நடக்க போன அந்த கால் தடங்கள் எல்லாமே இருக்குது. அந்த அந்த காட்சியை பார்த்துக்கோங்க.
கேமராமேன் வந்து இப்போ தண்ணி உள்ள மாட்டிக்கிட்டான். வந்து பின்னாடி வர செய்தியாளர்களை பார்க்க போகிறீங்க.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கடல்ல நடந்து வந்துட்டு இருக்கோம். நடக்க முடியல உள்ள.
இதெல்லாம் நைட்டோட நைட்டா பெஞ்ச மழை.
ஒவ்வொரு ஆளாக போங்கடா.
நேத்து மழை இருந்துச்சு, இன்னைக்கு மழை இல்ல.
பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு வந்துட்டு ஒரு பாதை போகுது. அந்த இடத்துக்கு ஒரு ஃபால்ஸ்ன்னு சொல்லி இந்த பையன் சொன்னான். ஆனால் நம்ம ஃபால்ஸ் இல்லை, குட்டை மட்டும் தான் இருந்துச்சு.
வெறும் குட்டை மட்டும் தான் இருந்துச்சு.
ஆனால் நம்ம நேராக போக போகிறோம். நேராக போய் என்னன்னு பார்க்க போகிறோம். அந்த இடத்துல அந்த வியூவே சூப்பராக இருக்குது. டிராஃபிக் சொன்னான் நேராக போகலான்ட்டு, அதனால இப்போ நேராக போகிறோம் நம்ம. அந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி தேங்கி இருக்கு,
என்னோட தலைமையில இப்ப எல்லாம் போறோம்.
அவனுக்கான இந்த ஊரை பத்தி எதுவும் தெரியாது.
ரொம்ப குட்டையாக இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப தண்ணி தேங்கி இருக்கு, கடல் மாதிரி காட்சி அளிக்குது, அலைகள்லாம் வருது. பத்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டரா ஹைட்டா பத்து சென்டிமீட்டர் உயரத்தில் அலை எழும்புது.
சென்டிமீட்டர் தான்டா.
அந்த காட்சியை இப்போ பார்க்குறீங்க.
நீ முன்னாடி ஒரு ஆள்
பாருங்க,
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை, எங்கேயுமே இல்லாதனால இந்த இடத்துல வந்து மழை தண்ணி தேங்கி நிற்கிது. இது வந்து நேற்று நேற்று பெஞ்ச மழை தான், இன்றைக்கி தான் மழை பெய்யலை. அதனால் இந்த இடத்துல தண்ணி எங்கேயும் ஓட முடியாமல் அங்கே பாருங்க, அந்த இடத்துல பாருங்க ஆர்எஸ் பைக் எல்லாம் இருக்குது. பார்த்து போங்க, வழுக்கு நல்லா வழுக்கு, பார்த்து போங்க.
பாத்தீங்கன்னா இங்க இருந்து நல்லா அல்ல அல்ல போறோம்.
அவ்வளவுதான், நான் மாட்டிக்கிட்டேன் இங்க.
இங்க வந்து வாசல் பாத்தீங்கன்னா புயல் புயல மாட்டிக்கிட்டான்.
ராஜ்குமார் பாரு,
கால் வர மாட்டேங்குது.
ஒருத்தர் ஸ்டெக்காகி நிற்கிறான், பேபன் இழுத்துட்டு இருக்கான்.
ஆஃபீஸ் நடந்து வருது சாக்கடை, சாக்கடை நடந்து வருது.
இது நிஜமாலே மாட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஐயோ
இல்லடா இங்க விளாண்டா.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க.
இங்க பாடுறோம்.
அவ்வளோதான்டா.
இப்போ வந்து இது கொடைக்கானல், மினி கொடைக்கானல். இது
புதுச்சாவடி மினி கொடைக்கானல்னு சொன்னீங்கன்னா உள்ள அமுச்சு விடுவாங்க. அதுங்கிட்ட
நாளைக்கு நாங்க போர்டு வைக்க போறோம் இங்க.
மினி கொடைக்கானல் காய்ஸ்.
வீடியோ புறா இதெல்லாம்.
நம்ம ஏரியாவில் வந்து மினி கொடைக்கானல்.
உள்ள போகுறோம் நிஜமானு.
அவன் எப்படா போனான்?
சின்ன குணா குகை பாத்தீங்கன்னா அங்க வந்து ஃபுல்லா வந்து மலை பகுதி தான்.
அவன் அவன் காலி மறந்துச்சு.
இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி.
சும்மா காலை வச்சு
தண்ணியில காலை விட்டீங்கன்னா முட்டி முழங்கால் அளவு தண்ணி இருக்கும். பார்த்து நீங்க தான் பார்த்து கொஞ்சம் வரணும்.
வந்தீங்கன்னா இந்த இடத்துல வரும்போது மட்டும் பார்த்து வாங்க. ஏன்னா இந்த இடத்துல காலை வச்சாலே கொஞ்சம் லைட்டாக உள்ள போகுது, கொஞ்சம் சேரா இருக்கு. அதனால கொஞ்சம் மக்கள் வர மக்கள் பார்த்து வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு எங்கே இருக்குன்னு கேட்டீங்களா? நேற்று போன இடம் தப்பு. இப்போ நம்ம ஃபால்ஸ் வந்து காட்ட போகிறோம், வாங்க.
சர்ப்ரைஸாக காட்டுறோம் கைஸ்.
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கு guys.
வாங்க, சர்ப்ரைஸாக காட்டுறோம் உங்களுக்கு.
இதான் புதுச்சாவடியோட இதான் புதுச்சாவடியோட அருவி.
ஏங்க ஏங்க அப்படி இருக்குங்க தண்ணி.
டடா டடா, எங்கடா இதா? இதானா? அந்த அந்த ஓடுது பாருங்க.
இதான் நம்மளோட புதுச்சாவடி அருவி. அங்கே பார்த்தீங்களா அதே சாக்கடை
சாக்கடை தண்ணி.
சாக்கடை.
தண்ணி. இது பார்த்தீங்கன்னா யார் வீட்டிலேருந்து எப்படி எந்த இடத்துல எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல மட்டும் சாக்கடை தண்ணி நம்ம அந்த காட்சியை பார்க்குறோம்.
இங்க பாத்தியா? இந்தா இதான் சாக்குன்னு என் கையில கொடாய் குத்துனேன்.
சின்ன பிள்ளை வந்து நாவப்பழம் இங்க வந்து பிச்சு சாப்பிடுவோம்.
ஆன் பண்ணிட்டியா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமாண்டா, அந்த இடம் தான்டா இது.
இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நாகப்பழம் மரம். இந்த இடத்துல வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நாகப்பழம் பறித்து சாப்பிடுவோம். இன்னும் இந்த இடம் வந்து இன்னொரு முக்கியமான இடம். இந்த முந்திரி இந்த முந்திரி பழம் சீசன் எப்போ வருதோ அப்போலாம் இந்த இடத்துல ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு இந்த இடத்துலலாம் முந்திரி பழத்தை பறிச்சுட்டு வந்து அந்த பழத்தை கிள்ளி அந்த முந்திரி கொட்டையை மட்டும் எடுத்து இது பண்ணுவாங்க. அந்த இடம் தான் இந்த இடம். வந்து இது இந்த இடம் காட்டுப்பா. இந்த இடம் தான் அந்த இடம். இதுல பாதை பாதை போகுது. இது என்ன ஊர் போகுதுலாம் தெரியல, என்ன ஊர்லாம் தெரியல.
இது வந்து மறிச்சிக்கு அந்த காலேஜ் இருக்கு பாத்தியா, தாய்நாடு தாய்நாடு காலேஜ். அது நேரா போய் இந்த ரோடு வரும் பாத்தியா, காம்பவுண்ட் இருக்கும், அந்த காம்பவுண்ட் நேரா போய் முட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கிற மழையிலையும் அடிக்கிற புயல் உழைப்புக்காக வேலை செய்ய போயிட்டு இருக்காங்க மக்கள்.
நீதான் காட்டுறா, இந்த போர்டை காட்டுறா.
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்குள்ள வந்துட்டாங்க கைஸ். ஃபாரஸ்ட்
ட்ரிப் பண்ணுறோம், ட்ரிப்பு.
நாங்க யூடியூப் சேனலுக்கா? YouTube channel.
YouTube YouTube
காட்டுள்ள என்ட்ரி ஆகுறோம் கைஸ். இப்போ வந்து நம்ம வேலை சொல்லுவாங்க, பேசுறா டேய்.
ஏய், கோகோ டெவலப்மெண்ட்லாம் போட்டுருக்காங்கடா.
இப்போ வந்துட்டு ஃபாரஸ்ட் உள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த போர்டை பார்த்தோம். இது வந்து பிளான்டேஷன் கார்பரேட் வந்து வச்சுருக்காங்க.
தமிழ்நாடு.
இப்போ நான் வந்துட்டு ஆமணத்தொண்டி எல்லையை தாண்டி இதுக்கு பெரியபாளையம் போக போகிறோம்.
பெரிய ஆளு என்ட்ரு ஆகுறோம், அவ்வளவுதான்.
பெரியபாளையம் ஃபாரஸ்ட் என்ட்ராக போவோம், அங்கே போகலாம்.
இதில் என்ன வேணாலும் பார்க்கலாம் கைஸ். சிங்கம் பார்க்கலாம், ஆடு மாடு கோழி எது வேணாலும் பார்க்கலாம் கைஸ். சி ஏய், அதெல்லாம் வீட்டு விலங்காடா, காட்டு விலங்கு ஏதாவது சொல்லுங்கடா.
காட்டு விலங்கு வந்து காட்டு பன்னி நம்ம ஊர்ல இருக்குது பாத்தீங்கன்னா காய்ஸ். காட்டு பன்னி, மானு, நரி, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க அது கண்ணால பார்த்தது இல்ல.
இவன் வந்து வீட்டு ஓனாங்க கைஸ்,
ஏ கீழே வந்து
மாட்டிட்டான்.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
அவ்வளவுதான். பாத்தீங்கன்னா நம்ம வாசிக்கு நண்பர்கள் உள்ள மாட்டிக்கிட்டாரு, என்னையும் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க guys.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இவர எதுமா மாட்டிக்கிட்டு இருந்தா ஒலடா கெட்ட ஒல.
இங்க பாருடா, என்ன பிடிச்சிருந்தா பண்ணிட்டு இருக்க நீ? ஏய் காய் மாட்டிக்கிச்சுடா காய்ஸ், செருப்பு மாட்டிக்கிச்சு காய்ஸ்.
ஏய் காய்ஸ், ஃபால்ஸ் போயிட்டு இருக்காங்க பாருங்க.
ஏய் தண்ணி போயிட்டு இருக்கு.
சரியா உள்ளதான் ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்கு. அங்க வந்தீங்கன்னா ஜாலியா வந்து குளிக்கலாம்.
மதன மோக ரூப சுந்தரா என் ராத்திரியில் பூத்த சந்திரா.
ஏன் கூமாப்பட்டி பேர் என்னடா மர்ஜிக்கு? ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மர்ஜிக்கு சின்ன கொடைக்கானல்னு சொன்னாங்கல்ல, அந்த கொடைக்கானல் உள்ள வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள நடந்து வரணும். உள்ள வந்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபால்ஸ் ஒன்று இருக்கும். வந்தீங்கன்னா தேன் வந்து அப்படியே தேன் மாதிரி இருக்கும். அப்படியே குடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரத்துலலாம் வந்திருக்கோம் நாங்கள், பகலில் வந்தது கிடையாது. இப்போ தான் அதுவும் மழை பெஞ்சதுனால சரி நான் காட்டு பக்கம் போனால் நல்லா இருக்குமே ஜாலியாக இருக்குமேன்ட்டு பசங்களோட பிளான் பண்ணி அப்படியே வந்தது. இந்த இடம் பார்க்கும்போது உண்மையே ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கும்போது பின்னாடி பாருங்க, உங்களுக்கே தெரியும். என்ன இருப்பான் அங்கே பாருங்க, அந்த அந்த இடத்த பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. என் பசங்க எல்லாம் நிற்கிறாங்க பின்னாடி பாருங்க. அங்கே பாருங்க, இந்த என்ன ஊர் போகுதான்னு தெரியல. இந்த இடம் சூப்பராக இருக்குது. இன்னும் உள்ள சைடு பாருங்க, தண்ணி இங்கேருந்து இது எங்கேருந்து தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல. நல்லா இருக்குது இடம், ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. பின்னாடி சைடுலாம் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. சைடு பாருங்க.
Guys, தண்ணி உள்ள வந்து தெரிச்சுட்டான்.
பால்ச்சுக்கிட்டு இருக்காடா சார்?
கையெல்லாம் வளையாம போனான்.
எங்க இரு, இங்க வீடு எங்க பாரு.
எப்படி எப்படி போனா? இங்க பாருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த காடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க இந்த முந்திரி காடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன ஊர் நீங்கள்?
உங்க உங்க காலத்துல எப்படி இருந்துச்சு?
நாங்க வந்து பூச்சாடி.
உங்க காலத்துல என்னலாம் எப்படி இருந்துச்சு?
எங்கள் காலத்துலலாம் பெரிய பெரிய மரமாக இருந்தது. நாங்கள் ஏலம் எடுக்கலாம், பெருசாக இருந்து இப்போ கண்ணா போட்டுருக்காங்க. சின்ன சின்ன கொட்டையாக போ காய்க்குது. இப்போல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏலம் ஒரே பார்ட்டி தான் எடுக்கிற மாதிரி போட்டுருக்காங்க. நாங்கள் ஆடு மேய்க்கிறோம்.
தாத்தா அப்படியே என்ன பாட்டு ஓடுது? அந்த பாட்டை மட்டும் காட்டினீங்கன்னா கொஞ்சம் வைபா இருக்கும். எடுத்து காட்டும்.
நீங்க இந்த காட்டை பத்தி கொஞ்சம்.
பாட்டு என்ன பாட்டு ஓடுதுன்னு இது போட்டுக்குள்ள தெரியும்.
இது அங்காளி பங்காளின்னு பாட்டு ஓடுது கைஸ்.
வட்டி கஷ்டப்படுறது போட்டிருக்காங்க. அதை பார்க்குற அளவுக்கு அப்படியே காதில் வாங்கிட்டு
இவங்களாம் ஊர் பசங்க.
எல்லாம் சின்ன பசங்களாம் அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வேலை இது எங்களுக்கு. அவங்க தான் ஆடுவாங்க வருவாங்க. இப்போ வந்து கறி எடுக்கிற வேலையுமே கிடையாது.
உங்க பேரு?
சண்முகம்.
சண்முகமா? போலாமா? சரிங்க, அதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் நடந்துகிட்டே இருந்தோம்.
லைவ் போடுறான்டா சார்.
இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டயர்டாயிடுச்சு.
டயர்டாயிடுச்சு.
கொஞ்ச நேரம் உட்காந்து பிரேக் எடுத்தோம்.
கொடையால குத்தாத.
எடுத்துகிட்டு இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு ஒரு ஏரி பார்த்துருந்தோம். இப்போ அந்த ஏரிக்கு தான் திருப்பி போயிட்டுருக்கோம். மழை இல்லை, சுத்தமாக மழை இல்லை, காற்று சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இல்லை, ஒரு ஆள் நல்லாவே அடிக்குது. போ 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 ஐயா.
நல்லாவே காற்று அடிக்குது, நல்லா கூலிங்காக தான் இருக்குது ஏரியா. இப்போ வந்துட்டு இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் சும்மா அப்படியே உட்காந்து காற்று வாங்கிட்டு அப்படியே கிளம்பி ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே ஏரிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணுறோம் அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே, சூப்பராக இருந்துச்சு. வா, அப்படி வா, மேலே ஏறு. ஆன் பண்ணிட்டியா?
ஏய் இப்படி போய் சுத்தி இப்படி வரணும்டா.
ஆன் பண்ணிட்டியா?
இது சொன்னாங்க.
ம்
என்னத்தை காமிச்சிட்டு இருக்க?
இது வண்டியில போற பாதை இது.
பாதையை காட்டிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏரியை வந்து நெருங்கியாச்சு. இதுதான் அதோட குட்டையா இது?
ஏரியில குட்டை.
அந்த அந்த குட்டையை நெருங்கியாச்சு. இதுதான் அதோட அந்த இது என்ன சொல்ல தடுப்பணையா?
ம் தடுப்பணை.
இதுதான் இதுதான் அதோட தடுப்பணை. அந்த ஏரிக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
இது வந்து ரொம்ப மழை பெஞ்சு எப்படி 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 அப்படியே அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக வந்துட்டு மழை பெஞ்சதுனால மலைகள் சரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்துருச்சு. கீழே பாருங்க, உங்க தெரியுதுங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. தம்பி தூரமாக போகும். இதுதான் அந்த குட்டை. பார்த்தீங்கன்னா இது நான் முன்னாடி வந்துருக்கோம், ஆனால் முன்னாடி இப்படிலாம் இருக்காது. இந்த இடத்துல வண்டி போடுறதுக்கான பாதைலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ எதுவுமே அந்த மாதிரி கண்ணு அந்த இடத்துல ஒரு பாதை போகுது, மேபி அதாக தான் இருக்கும். ஃபுல்லாக புல்லு வளர்ந்துருச்சு, முந்திரி காடு ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. இருக்கிற குட்டைக்கு வந்தாச்சு. மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அங்கே பெருசு, அதோட சின்னது, இது அதோட சின்னதாக இருக்குது. மூணு தான் பிரிச்சிருக்கோம். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. சுத்தமாக இருக்கு தண்ணி. உள்ளே போகாதீங்க கேமராமேன். தண்ணி ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுத்தமான தண்ணியாக இருக்குது. ஆள் ரொம்ப வலிக்குது, கால் ரொம்ப கால் வலிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இடமா பார்த்து உட்காந்தாச்சு. ஏரிக்கு வந்தாச்சு. ஒரு நல்ல சுத்தமான இடத்த இடமா பார்த்து உட்காந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ முடிச்சுட்டு ஒரு இங்கே ஒரு பத்து நிமிஷம் போல் உட்காந்துட்டு சோழியை பார்க்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வீட்டில் பீஃபு, மட்டன், சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சுருப்பாங்க.
பிரசாந்த் வீட்டில் பீஃபு, ஆஃபிக் வீட்டில் மட்டனு, ரிஷாத் வீட்டில் போர்க்கு, ஜாதி வீட்டிலாம் அது
மட்டன் தெரியல, சாம்பார் தான்டா.
ஞாயிற்றுக்கிழமை வரமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள், ஞாயிற்றுக்கிழமை தான் சாம்பார் போடுவாங்களா?
ஏதோ ஒன்று வயிறு ஃபுல்லாக வேணா போதும்.
நான் போய் காலைல வாங்கலடா.